Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே கொண்டப்ப நாயனப்பள்ளி ஊராட்சியில் விஜயகாந்தின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே கொண்டப்ப நாயனப்பள்ளி ஊராட்சியில் நேரிடமானப்பள்ளி கிராமத்தில் கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் மறைவின் பதினெட்டாவது நாளான இன்று அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி நேரிடமான பள்ளி கிராமம் மற்றும் அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன், மாவட்ட அவைத்தலைவர் கே ஆர் சின்னராஜ் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். ஊராட்சி செயலாளர் எம் ஆறுமுகம், ஒன்றிய துணை செயலாளர் திருப்பதி, ஊராட்சி துணை செயலாளர் எம் மாதையன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். கிளை தலைவர் கோவிந்தராஜ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் கிளை செயலாளருமான ஜி மாதையன் முன்னிலை வகித்தனர். உறுப்பினர்கள் Munirathinam, Suresh, C Suresh, Velu, Govindan, Murugan, Subramani, Venkatraman, Murugan, Govindaraj, ex army Dhanasekaran உள்பட மகளிர் அணி மாலதி, மாதம்மாள், கோவிந்தி, சரளா, பிரபா உள்பட முன்னாள் மாவட்ட துணை செயலாளர்கள் முருகேசன், கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் முருகன், காவேரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர் விஜய் வல்லரசு. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் சதீஷ், செயற்குழு உறுப்பினர்கள் சீனிவாசன், லக்ஷ்மணன், காவேரிப்பட்டினம் ஒன்றிய பொருளாளர் கணக்கன், கிருஷ்ணகிரி ஆயில் மில் சங்கர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் எம் சுந்தர்ராஜன், கொண்டப்பநாயனப்பள்ளி எஸ் மதியழகன் உள்பட ஏராளமான மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இறுதி நிகழ்வாக இரவு எட்டு மணிக்கு மேல் சொர்க்கலோகம் நாடகத்தை அரங்கேற்றினார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள் இரவு முழுவதும் கண்டுகளித்தனர்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி. பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு, துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை
கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர் வட்டம் கொண்டப்பநாயனப்பள்ளி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட நேரிடமானப்பள்ளி கிராமத்தில் மறைந்த மாமேதை கேப்டன் என்று எல்லோராலும் புகழக்கூடிய அருமை ஐயா விஜயகாந்த் ஐயாவுடைய பதினெட்டாவது நாள் நினைவு அஞ்சலியை முன்னிட்டு இந்த நேரிடமான பள்ளியை சார்ந்த ஊர் பொதுமக்களும் தொண்டர்களும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பகலெல்லாம் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் உணவளித்து இரவு அவருடைய புகழை பாட வேண்டும் என்று இந்த தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய கலையின் வாயிலாக பாண்டவால் சொர்க்கவாசல் என்று சொல்லக்கூடிய தெருக்கூத்து நாடகத்தை ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி நாடக கலைக்குழுவினர் சார்பாக இந்த நாடகத்தை நடத்தி அவருடைய பெயரையும் அவருடைய புகழையும் இரவெல்லாம் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அதற்காக அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, மறைந்த மாமேதை கலியுக கர்ணன் என்று எல்லோராலும் போற்றக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் மறைந்த நாளிலிருந்து எங்களை போன்ற தெருக்கூத்து கலைஞர்களும் பல மேடைகளில் இறந்த நாள் முதல் கொண்டு இந்நாள் வரைக்கும் இடைவிடாமல் எங்கள் கலையின் வாயிலாக அவருக்கு ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் நினைவு அஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இதற்கு பெரிதும் துணையாக இருந்த இன்றைய தினத்தில் இந்த பதினெட்டாவது நாள் நினைவஞ்சலிக்கு துணையாக இருந்த இந்த நேரிடமான பள்ளியை சார்ந்த கிளை கழக பொறுப்பாளர் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, இவர் வாழும் போதும் செய்தார் ஐயா, கேப்டன் ஐயா வாழும் போதும் செய்தார், மறைந்த போதும் எங்களைப் போல் கலைஞர்களுக்கு வாய்ப்புகளை தந்தார். இவருடைய பெயரும் புகழும் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாமல் இன்னும் பல நூறு ஆண்டு காலம் ஆகிலும் ஒரு விதையை விதைத்தால் எப்படி அது வளர்ந்து மரமாகி பல மரங்களை உருவாக்குகிறதோ அதை போல் ஐயாவுடைய புகழாகப்பட்டது, அவர் தொண்டாகப்பட்டது. அவருடைய தொண்டர்கள் மத்தியிலே பல வெற்றி படிகளை தாண்டி பல சாதனைகள் புரிய வேண்டும் என்று எல்லா வல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை நல்கிய நேரிடமான பள்ளியை சார்ந்த கிளை கழக நண்பர்களுக்கு, தொண்டர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.